அவிராமிசேகர யூடியூப் சேனல் நேர்களுக்கு அவிராமிசேகரின் அன்பான வணக்கங்கள் அனுச பிறந்த பிறந்தவங்களுக்கு குரு பகவானுடைய பயிற்சி எப்படி இருக்கும் இதான் பாக்குறோம் அனுசம் அப்படின்னாலே நீங்க விருச்சக ராசியில பிறந்திருப்பீங்க உங்களுக்கு தெரியும் இங்கே நம்ம ராசி பலன் பார்க்கல நட்சத்திர பலன் பார்க்கறோம் ராசி பலன் வேணுங்கிறவங்க தனியா ராசிக்காக குரு பேச்சு பலன் போட்டிருக்கேன் வேணுங்கிறவங்க அந்த வீடியோவை பாருங்கள் இங்க நட்சத்திரம் அனுச நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும் அனுசம் அப்படின்னாலே நீங்க சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் அனுகூலத்துல அனுகிரகத்துல பிறந்தவங்க இதை நீங்க எப்பயுமே மறக்க கூடாது உங்களுக்கு குரு பகவான் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் மே மாசம் பதினான்காம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படி புதன்கிழமை நைட்டு ஒரு பத்து மணி முப்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு டிசபராசிலிருந்து மிதின ராசிக்கு பயிற்சி ஆகிறார் எப்பவுமே குரு பகவானுடைய பயிற்சி சுமார் ஓராண்டுகள் இந்த தடவை பார்த்தீங்கன்னா அவர் அக்டோபர் பதினெட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் ஐந்தாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு சுமார் நாற்பத்தி ஒன்பது நாட்கள் அதிசாரமாக அதிசாரமாக முன்னோக்கி போறார் ஆக மிதனத்திலிருந்து கடகராசிக்கு வருவார் திரும்பவும் அவர் மிதன ராசிக்கு போவார் ஆக இந்த வருஷம் அவர் ரெண்டு ராசியினர் சஞ்சாரம் பண்றார் மிதன ராசியில பாத்தீங்கன்னா இருக்கிஷம் திருவாதிரை புனர்புஷன் அந்த மூன்று நட்சத்திரத்தின் வழியாக தான் அவர் நமக்கு பலன் செய்ய போறார் ஆக அவர் இருக்கக்கூடிய இடம் அவர் சஞ்சாரம் பண்ணக்கூடிய நட்சத்திரங்கள் அவருக்குன்னு இருக்கக்கூடிய பார்வை குரு பகவானுக்குன்னு பார்த்தீங்கன்னா தான் இருக்க மடத்திலிருந்து ஐந்தாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் பார்ப்பார் இதை அத்தனையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு அனுச நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு அவரால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன அவரால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்ன இந்த பிரச்சனைகள் வந்து நம்ம விடுபடுவதற்கு என்ன வழிபாடு இதை தான் இப்போ பார்க்க போறோம் முதல்ல அவரால் ஏற்படக்கூடிய நன்மைகள் அத்தனையும் நம்ம பார்க்கறலாம் அப்படி போது இந்த பயிற்சி முழுவதுமே யாருடைய பணமாக உங்கள் கையில் இருக்கும் உங்க கையில பணம் தனம் பொருள் இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு இது மணி ரொட்டேஷன் இந்த பயிற்சி முழுவதுமே உங்களுக்கு நல்லா இருக்கு அது மட்டுமில்ல யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கிறீங்களோ உங்களுக்கு வருமானங்கள் நல்லா இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய உண்டு இப்ப இந்த பயிற்சியில ரொம்ப நாளா நம்ம வந்து இடம் வாங்கணும் வீடு வாங்கணும் நிலம் வாங்கணும் தோட்டம் வாங்கணும் விவசாயம் பண்ணணும் பெரிய ஆடு மாடுகள்லாம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அது மட்டும் இல்லைன்னா யாரெல்லாம் நான் வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க அல்லது கட்டின வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க உங்களுக்கும் அதுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் நிறைய உண்டு இந்த காலத்தில் உங்களுடைய கல்வி குறிப்பாக உங்களுடைய அண்டர் எஜுகேஷன் ஓரளவுக்கு நல்லாவே இருக்குன்னு தான் சொல்லணும் அது மட்டும் இல்லை ரொம்ப நாளாக யாரெல்லாம் அம்மாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ உங்கள் அத்தனை பேருக்கும் அதெல்லாம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது அது மட்டும் இல்லை இந்த காலகட்டங்களில் நான் பெரிய லெவலில் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறேன் நான் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கிறேன் அப்படிங்கிற முழுக்கும் உங்களுடைய உற்பத்திக்கு தகுந்த சேல்ஸு ப்ராஃபிட்டு எல்லாம் உண்டு நான் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கும் நல்லது ஒரு ஏற்றம் உங்களுக்கு இருக்குது எல்லாவற்றுக்கும் மேலாக நான் விவசாயம் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கு விவசாயத்தில் நன்மை லாபம் இது அத்தனையும் அனுச நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு இருக்கு அதோட இந்த காலகட்டங்களில் உங்களை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் நான் வந்து ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ ஹையர் எஜுகேஷன் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு ஏற்கனவே உங்களுடைய அண்டர் எஜுகேஷன் பார்த்தோம் அது மட்டும் இல்லை இந்த காலங்களில் உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் நல்லா இருக்குது யாரெல்லாம் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறீங்களா ட்ரை பண்ணுங்க அது மட்டுமல்ல இந்த காலகட்டங்களில் நான் ரிசர்ச் பண்ணுறேன் பிஹெச்டி பண்ணுறேங்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள் ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கிறவங்க பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு அது மட்டும் இல்லை இந்த காலங்களில் நான் பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கேன் கிரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணிவிட்டு வெயிட் இருக்கேன் சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு ஏதோ ஒரு ரூபத்துல இந்த நீங்க எதிர்பார்த்த செய்திகள் உங்களுக்கு ஃபேவரபிளா வரும் இதெல்லாமே உங்களுக்கு நன்மையாக இருக்கு உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் ரொம்ப பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும் வெளியூர்ல வெளிநாட்டுல வெளி மாநிலத்துல நீங்க முதலீடு பண்றதுக்கான வாய்ப்பு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கான சூழ்நிலைகள் எங்கெல்லாம் நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்கு நீங்க முற்றிலும் புதிய சூழ்நிலைகள் புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்புகள் இது இருக்கு இது எல்லாவற்றுக்கும் மேலாக அனுராதா நட்சத்திரத்துல பிறந்த நீங்க உங்களுக்கு ரொம்ப நாளா அவுட்ஸ்டாண்டிங் படங்கள் ஏதாவது இருந்தால் வரும் குறிப்பா எனக்கு முன்னோருடைய சொத்துக்கள் வராம இருக்கு ஃபான்சியல் ப்ராப்பர்ட்டி இருக்கு ஆனா கைக்கு வரல அப்படிங்கிறவங்களுக்கு இந்த குறுப்பயிற்சியில வரும் ஒருவேளை எனக்கு முன்னோருடைய சொத்துக்கள் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கணவன் மூலமாக அல்லது மனைவியின் மூலமாக பொருள் வரவு தர வரவு இருக்கு இதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப கம்மியா இருக்குன்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்ப நாளா எனக்கு பென்ஷன் பணம் வராமல் இருக்குங்கிறவங்களுக்கு பென்ஷன் பணம் வரும் பிஎஃப் பணத்தை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு பிஎஃப் பணம் வரும் கிராஜுவேட்டி இன்சூரன்ஸ் பணங்கள் வரலைங்கிறவங்களுக்கு அதெல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் அல்லது ரொம்ப நாளா நான் டிவிடன் எது பார்த்துட்டு இருக்கேன் டிவிடென்ட் வரல அப்படிங்கிறவங்களுக்கு டிவிடெண்ட் வர்றதுக்கான வாய்ப்பு நான் கொடுத்த பணம் ஏதாவது வருமா அப்படிங்கிறவங்களுக்கு தவணை முறையில் வருவதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் குரு பகவானால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் இனி அவரால் நமக்கு என்னென்ன பிரச்சனைகள் அப்படின்னு பார்க்கிற போது யாரெல்லாம் குழந்தை இருப்போ உங்களுடைய குழந்தைகள் விஷயத்துல கவனமா இருக்க வேண்டிய காலம் குழந்தைகளை விட்டு நீங்க பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம் குழந்தைகள் உங்களுக்காக பிரிஞ்சிருக்க வேண்டிய சூழ்நிலைகள் மூலம் இது இருக்கு அதுவும் இல்லாமல் ரொம்ப நல்லா கிட்ஸ் குழந்தைக்கு எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்க வெயிட் பண்ணுங்கள் அது மட்டுமல்ல இந்த காலங்களில் உங்களுடைய கணவன் மனைவி உறவு சுமாராக இருக்கும் ரெண்டு பேரில் யாராவது ஓரளவுக்கு பிரிவு பிரச்சனை போராட்டம் டைவர்ஸ் அண்ட் செப்பரேஷன் இருக்குது டிவர்ஸ் அப்ளை பண்ணவங்களுக்கு காம்பன்சேஷன் கொடுக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குது குறிப்பாக யாரெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்களோ ரொம்ப கவனமாக இருங்க உங்க பணம் லாக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் பிஸ்னஸில் நீங்கள் யாருடைய பார்ட்னர்ஷிப் ஒன்று பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா பார்ட்னர் லாபம் அடிப்பேன் நீங்கள் நஷ்டம் அடைவீங்க அது அந்த பார்ட்னருக்காக உழைக்க வேண்டிய காலகட்டங்கள் இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு இந்த குறிப்பிச்சியில் அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் முழுமையாக கவனம் செலுத்துங்க நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில் இருந்தாலும் சரி ப்ரைவேட் செக்டாரில் இருந்தாலும் சரி உங்களுடைய கரியர்ல ஜாப்ல ஒரு அன்சாட்டிஸ்பைடு என்பது இருக்கும் அங்கே எவ்வளோ உயர்ந்த பதவியில் இருந்தாலும் உங்களுக்கு வேலையில் ஒரு திருப்தியற்ற மனநிலை என்பது இருக்குது அதனால் நீங்கள் உங்களுடைய கரியரில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள் எந்த வேலையும் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷகரமாகவும் பாருங்கள் இது ரொம்ப ரொம்ப முக்கியம் ஏன்னா நீங்கள் பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வரணும் அல்லது வெளியேற்றப்படுவதற்கான ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு இந்த பயிற்சி முழுவதுமே இருக்குது அது மட்டும் குரு பகவானுடைய பார்வை உடல் ஆரோக்கிய குறிவு உங்களுக்கு ஹெல்த் கண்டிஷன் ரொம்ப கவனம் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் அதே குறிப்பா யாருக்கெல்லாம் டயபெட்டிக் இருக்கு தைராய்டு இருக்கு ஒபசிட்டி இருக்கு நீரோ ப்ராப்ளம் இருக்கு நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் சளி தொலைகள் எல்லாம் ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க இல்லைன்னா தேவையற்ற செலவினங்கள் விரயங்கள் நஷ்டங்கள் வைத்திய செலவுகள் இதை நம்ம ஃபேஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் அனுச நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இருக்கு அதனால இந்த விஷயத்துல ரொம்ப கவனம் இந்த பயிற்சி முழுவதுமே எங்கெல்லாம் சனி பகவான் இருக்கார அவருடைய வழிபாடு அதிகப்படுத்துங்க உங்களுடைய இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தை கும்பிடுங்க குறிப்பாக சிவ வழிபாடு சிவ தரிசனம் சிவனுக்கு அர்ச்சனை ஆராதனை பண்ணுங்கள் உடல் ஆரோக்கியம் நல்லாயிருக்கும் நல்லா இருக்கும் நன்றி வணக்கம்